ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. சத்ரு சம்ஹார திரிசதி இது ஏன் படிக்கணும், எதற்காக படிக்கணும், இதை படிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள், இதனால என்னென்ன பலன்கள், யார் யார் இதை படிக்கலாம், யார் யார் இதில் பங்கெடுத்துக்கலாம், என்னென்ன பிரச்சனைகள் இது தீர்க்கும் அப்படிங்கிறதுக்கான விரிவான பதிவு தான் இது. இது வந்து ஒரு பல எபிசோடாக போடுறேன். ஏன்னா ஒரே எபிசோடில் போட்டால் ஒரு மணிக்கணக்கில் போடும், அவ்வளோ இருக்குது இதில் பேசுறதுக்கு. அதனால் இந்த பதிவில் ஐந்திரியங்கள், அதாவது நம்ம பார்க்கறது, கேட்கறது, உணர்றது, நம்ம சுவாசிக்கிறது, சொல்றது, இதெல்லாம் எப்படி ஒருத்தனுடைய வாழ்க்கையை பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. ஸோ இதை முதல்ல சத்ரு சம்ஹார திரிசதி என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்க்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து வியாபாரம் பண்ணலாம். அவங்க வியாபாரத்தில் வந்து அவங்களுக்கு பல என்னதான் வியா வியாபாரத்தில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருந்திருந்தாலும், எவ்வளோ சிரமப்பட்டு வேலை செஞ்சாலும், நல்ல திறமையான தொழிலாளிகள் இருந்தாலும் அவங்களால அந்த வியாபாரத்தில் முன்னேற முடியல அப்படின்னு இருந்ததுன்னா இந்த சத்ரு சம்ஹார திரிசதி அவங்களுக்கு வரப்பிரசாதம். அப்புறமா என்னவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சு, எல்லா ரிப்போர்ட்டும் நார்மலாக இருக்குது, எல்லா இதுவும் ஒழுங்காக பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா கர்மாக்களும் ஒழுங்காக பண்ணிட்டு இருக்காங்க, ஆனாலும் அவங்களால வாழ்க்கையில முன்னேற முடியல அப்படின்னா இந்த சத்ரு சம்ஹார திரிசதி ஒரு வரப்பிரசாதம். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி இந்த மூணு நாளில் வந்து அவங்களுக்கு பிஹேவியர் ரொம்ப மோசமாக இருக்கும், மூடு ரொம்ப மனநிலை வந்து ஒரு நிலையில் இருக்காமல் பயங்கரமாக மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த சத்ரு சம்ஹார திரிசதி ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதுக்கப்புறம் வியாபாரிகள். இந்த வியாபாரிகள் வரும்பொழுது சொன்னேன் இல்லையா, நல்ல திறமைகள் இருக்கலாம், அவங்க பொருள் வந்து ரொம்ப அற்புதமான பொருளாக இருக்கலாம், ஆனாலும் மார்க்கெட் அதாவது சந்தையில் நல்ல வரவேற்பு இருக்கலாம், ஆனாலும் அவங்களால வளர முடியல அப்படின்னா இந்த சத்ரு சம்ஹார திரிசதி ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இதில் வந்து எல்லையே கிடையாது, அவ்வளோ தூரத்துக்கு இருக்கு. படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், பணம். சில பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கி கடன் வாங்கி பெரிய கடனாலே அறிவாங்க. அது ரொம்ப பெருமையாக இருக்கும் அவங்களுக்கு, ஏன்னா வாழ்க்கையே கடந்து ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி கடன் தொல்லை அப்படின்னா இந்த திரிசதி வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இந்த ஐந்திரியங்கள் அப்படின்னா என்ன?
அதாவது எனக்கு உள்ள இருக்கிற உலகம்தான் எனக்கு வெளியில இருக்கு. யதாண்டம் ததா பிரம்மாண்டம். அப்போ எனக்கு உள்ள இருக்கிற உலகத்துல சத்ரு அப்படின்னாக்க என்ன நினைக்கிறாங்க எல்லாரும்? ஒரு ஆள் ஏ பி சி அப்படின்னா அந்த எதிராளி அப்படிங்கிறது வெளியில இருக்கிற ஆளு, அவனை வந்து நான் அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அந்த சத்ருவானது உங்களுக்குள்ள இருக்கு. அது என்ன சத்ரு? நம்ம பார்க்கிற விதம். அதாவது ஆஹ் மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல அப்படின்னு ஒரு அருமையான ஒரு வச்சனம் உண்டு. அப்போ all glitters are not gold அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அப்போ மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல அப்படின்னாக்க நிறைய பேர் என்ன பண்றாங்க, அந்த மின்றதை பார்த்துட்டு இது பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுறாங்க. அது தவறு இல்லையா? அது என்ன உண்மையாலே என்ன? அது வேற ஏதாவது வெளிச்சமா, இல்லை வந்து மின்மினி பூச்சி இல்லாத வேற வெளிச்சமா? இந்த மாதிரி பல விதமான காரணங்கள் இருக்கும். அது என்னங்கிறத ஆராயாம ஒரு முடிவுக்கு வராங்க பார்த்தீங்களா, ஜட்ஜ்மெண்ட்னு சொல்ற அந்த ஒரு யூகம், அந்த யூகத்துக்குள்ள போய் சிக்கிடுறாங்க. அந்த யூகமானது அவங்களுடைய அன்றாட நித்தியமும் அவங்க பிஹேவியருக்கு என்ன சொல்றது, நடவடிக்கைன்னு வச்சுக்கலாம். அந்த நடவடிக்கை அவங்களுடைய பழக்கமா மாறுது. அந்த பழக்கம் அவங்களுடைய அடையாளமா மாறுது. ஓகே, அந்த நடவடிக்கை, அந்த behave behaviour becomes their habit. Over a period of time it becomes their identity. அப்போ அந்த பார்க்குற விதம் நம்மளுடைய அகச்சத்ரு இல்லையா? அதே மாதிரி கேட்கறது, ஆஹ் அங்க போகாத, அங்க பாம்பு இருக்கும், அங்க போகாத, இங்க வேற ஏதாவது பூச்சி இருக்கும், இந்த மாதிரி பயத்தை காட்டி நம்மளை வளர்த்துருப்பாங்க. இதனால என்னன்னா பிற்காலத்துல அதே இது நாம நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித்தரோம், நம்ம பிள்ளைகள் அவங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லித்தராங்க. இது வந்து தேவையற்றது. எனக்கு என்ன இந்த உலகத்துல வாழறதுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரிதான் எல்லா உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும். அப்போ என்னுடைய பயத்தை ஒரு வயசான ஆளுக்கு தன்னுடைய பயத்தை எதிர்கொள்ள தெரியல, அப்போ ஒரு சின்ன குழந்தைகிட்ட அதை எதிர்பார்த்தா இது வந்து ஜன் தலைமுறை தலைமுறையா இது வந்து கடந்து வருது. இது ஒரு அகச்சத்ரு உணர்றது. இது வந்து பல விஷயத்துக்கு சொல்ல தேவையில்லாத விஷயத்தை தானாவே யூகிச்சுண்டு அவங்களும் இது பண்ணிட்டு மற்றவங்களையும் அதை ஃபாலோ பண்ண வச்சுக்கிட்டு அவங்களும் ஒரு தனக்கு தானே மனசளவில் ஒரு தடை போட்டுக்கிறாங்க, அதுக்குள்ள தானே வாழறாங்க. இதுக்கு வந்து ஷெல் லைஃப்னு சொல்லுவோம், மைண்ட் ரிலேட்டட் ப்ரிசன். எதுக்கு இது மைண்ட் ரிலேட்டட் ப்ரிசன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, ஒரு அருமையான பாட்டு இருக்கு திருப்புகழ்ல, வச்சனமிகை ஏற்றி மறவாதே அப்படின்னு. மனது துயராற்றில் உறவாதே, இசை பயில் சடாச்சரமதாலே இகபர சௌபாகியம் அருவாய் அருள்வாய், பசுபதி சிவாக்கியம் உணர்வோனை பழனிமலை மீ வீற்றருளும் வேல அசுரர்கில் அசுரர் சிறை வாட்டி மிகவாட அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இதுதான் வரிகள். நீங்க வந்து இதை நீங்க யூடியூப்ல போய் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரெக்டான லிரிக்ஸ் வரும். ஆனா அமரர் சிறை மீட்ட பெருமாளேன்னு வருது பார்த்தீங்களா? இந்த இந்த மனச்சிறையில நாமளே நம்ம வந்து சிக்கிக்கிறோம். அப்போ அந்த நமக்கு நாமளே போட்டிருக்கிற தடை தானே அது. நமக்கு யாரும் வெளியில இருந்து தடை போட வேண்டாம், நமக்குள்ள நாமளே போட்டிருக்கிற தடை தான் நிறைய விஷயங்கள்ல. அப்போ அந்த தடைகளை நீங்க தானே உடைக்கணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சுவாசிக்கிறது, நாக்கு யாகாவராயனும் நாக்காக்க காவாக்கால் சோ சோகாப்பால் சொல்லியிருக்கப்பட்டுன்னு ஒரு அருமையான திருக்குறள் வரும். சும்மா இரு சொல்லற. அப்போ நிறைய விஷயங்களை நம்ம பேசாம மௌனத்தை கடைபிடிச்சாலே போதுமானது. ஆனா பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தர் இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நம்ம வந்து ஒரு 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 பேச்ச ஆரம்பிப்போம். அது வந்து தேவையில்லாம வந்து நம்மளை எங்கேயோ கொண்டு போய் விடும். ஃப்ராங்க்லி நாமளே நமக்கு எதிராளியா மாறிடுவோம். இதுதான் இந்த ஐந்திரியங்கள் வந்து எப்படி நமக்கு எதிராளியா ஆகிறதுங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு, உதாரணம். இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் சொல்லலாம். இப்போ வந்து கண்மூடித்தனமா செயல்படுறது. இப்போ ஒரு பொருள் வாங்கணும், அந்த பொருள் நமக்கு லாபமா நஷ்டமா, இதனால நமக்கு என்ன பலன், இது வாங்கலைன்னா என்ன நம்ம இழக்க போறோம், அந்த மாதிரி பலவிதமான ஆராய்ச்சி பண்ணி தான் ஒரு பொருளை வாங்கணும். இப்போ வீடு வாங்குறோம் அப்படின்னாக்க அப்படியே கண்மூடித்தனமா வீடு வாங்க போறது இல்லையே. அந்த இடத்துல பட்டா கரெக்டாக இருக்கா, அந்த இடத்துல வேற ஏதாவது என்கம்பரன்ஸ் இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணணும். டைட்டில்லாம் கிளியராக இருக்கா, அதெல்லாம் ஆ ஓகே ரைட் இது பிடிச்சி போச்சு. கண்மூடித்தனமாக போயிட்டு பைசா கொடுப்பீங்களா? ஏமாத்திட்டு போயிட்டா? இந்த கண்மூடித்தனமாக செயல்படுறது இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு பெரிய அகச்சத்ரு எதுவுமே கிடையாது. எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. ஸ்ட்ரைட்டாகவே அப்படியே பிளைண்டாக ஒரு டெசிஷன் எடுக்கிறது, அதான் கண்மூடித்தனமாக செயல்படுறதுன்னு சொல்றதுக்கு ஒரு சின்ன விரிவாக்கத்தை கொடுக்குறேன். அந்த மாதிரி ஒரு இது பண்றது, ஒரு என்ன எதுங்கிறது யோசிக்கிறது கிடையாது. ஸ்ட்ரைட்டாகவே ஒரு முடிவெடுக்க வேண்டியது. அதனால எவ்வளோ பாதிப்புகள் ஆளாகிறது. விட்டதை பிடிக்கிறோம் விட்டதை பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் அவங்களோட குடும்பத்தை நடுத்தருக்கு தள்ளிடுவாங்க. அது ஒரு பெரிய அகச்சத்ரு, அதை ஜெயிக்கணும். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம்.
கேட்கறது, முக்கியமாக பேசுறது, வாய்க்கு வந்த மாதிரி ஒரு சில பேரை கடுமையாக சாடி பேசுறது, அதெல்லாம் தவறு இல்லையா? அப்போ அந்த நாக்கு பெரிய உல உலகத்திலே ஒரு பெரிய கத்தி ஒருத்தங்க இருக்கு அப்படின்னாக்க அது நாக்கு. தவளை தன் வாயால் கெடும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி எத்தனையோ திறமைகள் இருந்தாலும் அந்த வாய் விடுறது அப்படின்வாங்க. அந்த வாய் விட்டு தானாவே மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி யாராவது அந்த இந்த ஐம்புலங்களையும் அடக்க தெரியாம தவிக்கிறாங்க அப்படின்னா இந்த திரிசதி படிக்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு பகிர்றதுக்கு சத்ரு சம்ஹார திரிசதியில. இந்த பதிவுல ஐந்திரங்களை பத்தி பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதனால இந்த ஐந்திரங்களை பத்தி பேசினேன். வியாபாரிகள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க எவ்வளவு பேசணுமோ அவ்வளோ மட்டும் பேசணும். அதை ரொம்ப ஜாஸ்தி பேசினாலும் தப்பு, சும்மா இருந்தாலும் தப்பு. ஒண்ணுமே பேசாம ஒரு கஸ்டமர் முன்னாடி போய் உட்காந்துட்டு பேசவே பேசாம பிஸ்னஸ் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டான். ஸோ எவ்வளவு பேசணும், அளந்து பேசணும். இந்த திரிசதி படிக்கும் பொழுது இந்த மாதிரியான அகச்சத்துருக்களை ஜெயிக்கிறதுக்கு நமக்கு பலவிதமான வழிகளை வகுத்து தரும். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை. நிறைய பேர் உடல் ஆரோக்கியம், ஆஹ் தன்னை தானே வந்து ஒரு நோயாளியா பார்க்கறது, மற்றவங்க வந்து அந்த நோயாளியா பார்த்து அது அதனால ஒரு ஃபால்ஸ் ஈகோ உருவாக்குறது. சில பேர் வந்து அந்த நோய் எனக்கு வேணும் அப்படின்ற அந்த நோயில இருந்தாக்க அவங்களுக்கு நிறைய பேருடைய கருணை கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால அந்த நோய்க்குள்ளேயே இருப்பாங்க. அதுவே அவங்களுடைய அடையாளமா மாறிடும். அந்த மாதிரியான ஒரு பெரிய அகச்சத்ரு. இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரியான அகச்சத்துருக்களை ஜெயிக்கிறதுக்கு தான் சத்ரு சம்ஹார திரிசதி ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை படிக்கிறதுனால அத்தனைக்கு அத்தனை நன்மைகள் உண்டு. இந்த பதிவுல இந்த மாதிரி பலவிதமான எபிசோட் போடுறேன். இந்த பதிவுல ஐந்திரங்களை பத்தி பேசுறேன். அடுத்த பதிவுகளில் பலவிதமான சாபங்களை பற்றி நான் ஏற்கனவே பலவிதமான பதிவுகளை நான் போட்டிருக்கேன். அந்த சாபங்களை எப்படி இந்த திரிசதி படிக்கிறதுனால நம்ம வந்து ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ப இது அடுத்த பதிவில் நான் போடுறேன். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. இதில் ஒரு முக்கியமான சூஷ்மம் இருக்குது இந்த சத்ரு சம்ஹார திரிசதி பற்றி. அது எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் கேட்டுட்டே இருங்க. ஒரு பெரிய ஒரு இது உங்களுக்கு காத்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.